Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ சிபிஐ விசாரணை ஒரு ரெண்டு நாளாக நடந்துட்டு இருக்கு இல்லையா? தாவேக்கால ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்தெல்லாம் ரொம்ப தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே அருணா ஜெகதீசன் கேட்ட கேள்விகளை தான் அவங்களும் கேட்குறாங்க. ஏன் இவர் லேட்டாக வந்தார், யார் கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க, இதே கேள்விகள் வந்து அதே நெருக்கடியான ஒரு கேள்விகளாக தவெக மீது வைக்கப்படுது இல்லையா திருப்பியும். அப்போது பாஜகவுக்கும் தவெகவுக்கும் இடையில ஒரு டேர்ம்ஸ் வந்து சரியா இல்லைங்கிறீங்களா? தவெகவை வந்து அப்ரோச் பண்ணாங்க பாஜக, பட் ஆனால் ஒரு டேர்ம்ஸ் சரியில்லாத மாதிரி இருக்கே, பிஜேபிக்கு ஒரு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறாங்கல்ல புஷி ஆனந்த்.
பிஜேபி நெருக்கடி எடுத்தாலாம் ஏற்படுத்தினாலாம் விஜய் தாங்க மாட்டார். அம்மா நெருக்கடி ஏற்படுத்தினது தலைவா படத்துக்கு டைம் டு லீடுன்றதுக்கு அம்மா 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 அம்மான்னு போய் கொடநாடில் காத்துக்கிட்டு இருந்தார்.
ஆமாம், கொடநாட்டிலே போயிருக்கா
கொடநாட்டுக்கே போய் காத்திருந்தார், மூணு நாள் காத்திருந்தார். அதுக்கப்புறம் அம்மாவை மீட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அணிலாக உதவினோம் அப்படின்னு ஒரு அறிக்கையும் கொடுத்தார். ஸோ பிஜேபி நெருக்கடின்றது எப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் தெரியும். அவங்க சொந்தக்காரங்க மாட்டியிருக்காங்க. மாட்டினோடனே கூப்பிட்டு மூணு காரில் மாதிரி அமித்ஷாவை போய் பார்த்து கூட்டணி முடிவு பண்ணி கம்முன்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துக்கிட்டு, இங்கே வந்து ப்ரெஸ் மீட்லேயும் கம்முன்னு உட்காந்துக்கிட்டு, இது வந்து எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கே எப்படி இருக்குன்னா, சுமார் ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து கருப்பு பணத்தை வச்சிருக்காரு அப்படின்றது வந்து விஜய் மேலே இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் குற்றச்சாட்டு. ரெண்டாவது சிபிஐ விசாரணை, கரூர் சம்பவத்தில் நீங்கள் சொன்ன சிபிஐ விசாரணை. கரூர் சிபிஐ விசாரணையில் எனக்கு இருக்கிற கேள்வி ஒன்றே ஒன்று தான். புஷியானந்தை விசாரிக்கிறாங்க, நிர்மல்குமாரை விசாரிக்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனை விசாரிக்கிறாங்க, எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. ஏன் செந்தில் பாலாஜி விசாரிக்கல? விஜயின் ஆட்களை நீங்கள் தொட்டால், விஜயை தொட்டா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப என்ன தியரி? திமுக தான் கரூர் சம்பவத்தை பண்ணதா தியரி, செந்தில் பாலாஜி தான் பண்ணதா தியரி. சரிப்பா, செந்தில் பாலாஜியை விசாரிக்கல. செந்தில் பாலாஜிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், வட்ட செயலாளர், சதுர செயலாளர் எவனையாவது விசாரிச்சிருக்கணும்ல. அப்போ திமுகவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. இப்போ சிபிஐ விசாரணை வந்து அருணா ஜெகதீசன் கேள்வி கேட்ட மாதிரி தான் போகுது அப்படின்ற ஸ்ட்ரோக்கில் நம்ம பார்த்தா, அந்த சாவுகளுக்கு காரணம் விஜய் தானே. அப்போ சாவுகளுக்கு காரணம் விஜய்னு வந்ததுன்னா அந்த தாக்குதலை விஜயால் தாங்க முடியுமா? ஏற்கனவே கருப்பு பண தாக்குதல் இருக்குது, ரைட்டா? கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து ஃபாரின்லேருந்து இவாஞ்சலிக்கல் ஃபண்டு வந்து நீங்கள் வாங்குறீங்க, அதுக்கான ப்ரூஃப் எடுத்து வச்சுருப்பாங்க இந்நேரம், ரைட்டா?
N G O funds.
N G O funds, evangelical friends, ரைட்டுங்களா? மோகன் சி லாசரஸ் அப்படின்றவர் வந்து உங்களுக்காக வேலை செய்கிறாரு, ரைட்டா? இயேசுவே நிரந்தரம் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க.
அந்த விஷயங்களை அந்த ஓட்டுகளை பெறணும்னு சொல்லி ஒரு முயற்சியில் போகிறீங்க. அப்புறம் திடீர்னு போய் நோம்பு கஞ்சி குடிக்கிறீங்க. மைனாரிட்டி ஓட்டுகளை குறி வச்சு திமுகவை பலவீனப்படுத்தி திமுகவை பலவீனப்படுத்த காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்தி இப்படி ஒரு கிம்மிக்கை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பாஜக டைரக்ஷனில் தான் நீங்கள் பண்ணுறீங்க, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் பாஜகவுக்கு நீங்கள் தேவை அப்படின்ற ஒரு கட்டி கண்டிஷனில் அவங்க வந்து ஃபுல் ப்ரூஃபாக வந்து தமிழ்நாட்டை வந்து ஜெயிக்கணும். அவங்க வந்து அஞ்சு தொகுதியிலேருந்து இரட்டை தொகுதிகளுக்கு அவங்க போகணும்.
போ
அதிமுகவை அழிக்கணும். அதிமுகவோட ஆளாக வந்து பாஜக வரணும்னு முயற்சி பண்ணும்போது அதிமுக கேப்புக்குள்ளே நீங்கள் வரணும்னு முயற்சி பண்ணால் பாஜக சும்மா விடுமா?
அவங்களுக்கு தான் அந்த சிபிஐ மொத்த ரெக்கார்ட்ஸையும் எடுத்திருப்பாங்க. முத முதல்ல நக்கீரனில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரோன்களை பற்றி வெளியே சொன்னீங்க. ட்ரோன், அதாவது அந்த கரூர் காட்சிகளினுடைய ட்ரோன் வெளியிட்டலாம். இந்த ஆதாரங்களை கூட சிபிஐ எடுத்து வச்சிருப்பாங்களா?
இல்லை இல்லை, அதில் ஒருத்தனை கிடைக்கவே இல்லை இன்னைக்கு வரைக்கும்.
எஸ்கேப் ஆகும் ஒரு ஆள் எஸ்கேப், அது நீங்கள் தான் முத முதல்ல பிரேக் பண்ணீங்க.
ஒரு ஆள் எஸ்கேப்பு பிரேக் பண்ணுவோம் நக்கீரனில். அது மாதிரி ஒரு ஆள் வந்து பிரே இன்னும் மெமரி கார்டோட அந்த ட்ரோன் காட்சிகள்லாம் எடுத்ததெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மாட்டல. அவன் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட ஆள் இன்னைக்கு வரைக்கும் மாட்டல. ஆமாம், நிறைய இருக்குது அதில்.
ஆனால் இப்போ ஆக்சுவலி அந்த சினிமாக்காக தான் காட்சி எடுக்கப்பட்டது உண்மைதானா? அது
ஆமாம், அந்த படத்துலேயே காட்டுறான், அப்படி வச்சு செல்ஃபி எடுக்கிறார்ல,
பாட்டில் லாஸ்ட் சீனு. ஓ,
அது சினிமாக்காக எடுக்கப்பட்ட காட்சி தானே. அதுதான்.
அப்போ இது சிபிஐ விசாரணை வரும்போது கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனாவுக்கு அதில் ஏதாவது நெருக்கடி வருமா? இல்லை
ஆமாம், கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனா இல்லாமல் எப்படி இவர் வருவார் சார்? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து கிட்டத்தட்ட பாஜக பத்தொம்போது மாநிலங்களில் ஆளுது சார். பதினோரு மாநிலங்களில் லாட்ரி நடக்குது சார். இந்த பதினோரு மாநிலங்களில் நடக்கக்கூடிய லாட்ரியில் வந்து இவரோட ரோல் இருக்குது சார். அப்போது எல்லாமே பிஜேபியோடைய மாநிலங்கள் சார். அவர் எந்த சூழ்நிலையிலையும் பாஜகவை எதிர்த்து மாற்றினால வர முடியாது. அவங்க புள்ள சார்லஸை வந்து பாண்டிச்சேரியில் விட்டு அவர் தனியாக பண்ணிகிட்ருக்கார் சார். இப்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய இன்ட்ரெஸ்ட் வந்து பிஜேபி, பிஜேபி இல்லைன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இல்லை சார். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது சார். ஸோ பிஜேபியுடைய ப்ரெஷரை வந்து விஜயால் தாங்க முடியுமா சார்? எம்ஜிஆர் வந்து பல காரணங்களுக்காக கட்சியை ஆரம்பித்தார் சார். அது பல காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு காரணம் இன்கம் டேக்ஸ் நெருக்கடி ஃப்ரம் இந்திரா காந்தி
நெருக்கடி, அந்நிய செலாவணி சிக்கல்கள்
சிக்கல்கள் அதெல்லாம் இருக்குது சார். ஸோ இதெல்லாம் மீறிலாம் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இப்போ கடைசியாக ஒரு கேள்விண்ணே, இப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கும் விஜய்க்குமே முரண்பாடு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார், அவர் ஓட்டு போட்டார் திமுகவுக்கு, கருப்பு சிவப்புன்னு சைக்கிளில் ஓட்டு போட்டார்னு இவர் பேசினார் சார். ஆக்சுவலாக அதை வந்து விஜய் மறுத்திருக்கார் சார். அவர் ஏற்கனவே நெல்சன் ஒரு இயக்குனருக்கு பேட்டி அளிக்கும் போது நான் வந்து பெட்ரோல் விலை ஏறுதுன்றாங்க, பக்கத்தில் தானே சைக்கிளில் போகலான்னு போனேன்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார் சார். அவர் ஏற்கனவே சொன்னதை மாற்றி இவர் வந்து திமுகவுக்கு வாக்களித்தார் விஜய்ன்னு சொல்லி இவர் பேசுகிறார் சார். ஜெயலலிதாவை மேடையில் வச்சிங்கன்னா ஜெயலலிதா திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாங்க. என்ன எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்து கலைஞருக்கு படம் நடித்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் அது உண்மைதான். இருந்தாலும் அந்த விஷயங்களை அங்கேருந்து உட்காந்து பேச முடியுமா சார்? அதை அதை பேசு, நீ எப்படா பேசுவேன்னு சொல்லி ஏற்கனவே தகராறு. அதே மாதிரி ஜனநாயகன் ஸ்க்ரீனிங்கில் ரஷ்யா வந்து தவெகவினர் பார்த்து ஓகே பண்ணணுன்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஹெச் வினோத் டைரக்டர் கிட்ட சொல்ல போய் அவன் வேலையை பார்த்துன்னு சொல்லிட்டு சொல்ல மோதல் முற்ற உடனே விஜய்கிட்ட போக, நீங்களாம் பார்த்து ஓகே பண்ணணுன்னா நான் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா கிட்ட காமிச்சே ஓகே வாங்கியிருப்பேனே.
மோதல்
யோ முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோயா நான், நீனா காரல் மார்க்ஸா, நீ யார் தத்துவ ஞானியா, நீ யார் உங்கள் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் வந்து பார்க்கணுன்னு சொல்கிறது அப்படின்னு செம்ம கடுப்படிச்சிருக்காரு விஜய். ஆதவை கடுப்படிச்சிருக்காரு. ஆதவை பொறுத்த வரைக்கும் மோதல் தான் சார். விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிஜேபி ப்ராடக்ட் தான். பிஜேபியுடைய அஜெண்டாவை தான் அவர் பண்ணுறாரு. பிஜேபியோடைய அஜெண்டாவில் இன்றைக்கி இருக்கிறது காங்கிரஸோட கூட்டணின்றதுனால பிரவீன் சக்கரவர்த்தி, சசிகாந்த் செந்தில், சவுக்கு சங்கர் மச்சான் சசிகாந்த் செந்தில், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து திமுகவுக்கு எதிராக அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்காக ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து மல்லிகார்ஜுன கார்கே பண்ணுறாரு.
யாருங்க?
இந்த டீமுக்கு ஹெட் வந்து கே சி வேணுகோபால். மல்லிகார்ஜுன கார்கே வந்து அதை எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ராகுல் காந்தி கிட்ட பேசுகிறாரு. சமீபத்தில் திமுக குடும்பத்துலேருந்து ஒருத்தர் போயிட்டு எல்லார்கிட்டையும் போய் பேசிட்டு வந்திருக்காரு. காங்கிரஸ் குடும்பத்தினர்கிட்ட எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்திருக்காரு. இப்படி அந்த கூட்டணியோட விஷயம் இருக்குது. அந்த கூட்டணியை கலாய்க்கிற விஷயத்த பிஜேபி அஜெண்டாவில் தான் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும் விஜய். அதுக்கப்புறம் இப்போ ஒரு புது மெகா கூட்டணி ஒன்று வந்து அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை வந்து தனியாக கட்சி ஆரம்பித்து விஜயோட கூட்டணி வருவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவர் விஜயோட கூட்டணி வருவாரா இல்லையான்னு தெரியல சார். அவங்க தனி கட்சி ஆரம்பித்ததுலேயும் பிஜேபியுடைய ரோல் இருக்குது,
ஓ, அதில் பிஜேபி.
பிஜேபி ரோல் இருக்குது, ரைட்டா? செங்கோட்டையனை இன்னைக்கு விட்டுருக்காங்கன்னா அதுலேயும் பிஜேபி ரோல் இருக்கும்,
இன்னைக்கு போய் சேர சொல்றதுலையும்
சார் சொல்கிறதுலேயும் பிஜேபி ரோலு. சார், நீங்கள் வந்து இந்திய அரசியலில் எந்த அசைவையும், ஒரு சின்ன அசைவை கூட பிஜேபி சம்மதம் இல்லாமல் எதுவுமே நடக்காது சார்.
எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தால் கூட சரி, பிஜேபியோட அட்டாக்குக்கு எதிரான நிலைக்கு திமுக. அப்பவும் பிஜேபியோட ரோல் இருக்குல்ல அதில்.
ரோல் இருக்கு.
அந்த மாதிரி பிஜேபி ரோல் இல்லாமல் எதுவுமே இல்லை சார். அவனின்றி ஓரணுவும் அசையாது. பிஜேபியின்றி அரசியலில் ஒரு அணு கூட இல்லை, ஒரு எறும்பு கூட நகராது. இதுதான் சார் தமிழக அரசியல், இதுதான் சார் அகில இந்திய அரசியல். இப்போ வந்து தாவேக்கால போகிறத தவிர அவருக்கு வேற வழி கிடையாது.
தவெகவை வந்து அவர் அக்செப்ட் பண்ணி போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வேற வழியே இல்லையே. ஏன்னா பிஜேபி கைவிட்டுருச்சு.
இப்போ இதில் வந்து இவர் இவர் தவெகவை வந்து இவர் அக்செப்ட் பண்ணிட்டுச்சு அப்படின்னா தவெக அதிமுகவுக்கு இடையில ஒரு உறவு இருக்கிறதாக அவங்க ஒரு டீல் போடுறதா பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும்
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது வந்து இங்கே வேண்டாத லக்கேஜ். கட்சி இப்போ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட, மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒருத்தரை தானே திமுக வந்து சேர்த்துருக்கு.
ஆமாம்
அது மாதிரி ஒரு கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட பிறகு சேர்க்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, சேர்க்குறான். இப்போது ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு ஒரு பத்திரிகையாளர், அவரையும் சேர்க்குறாங்க, அபிஷியலாகவே சேர்க்குறாங்க.
ஆமாம் அஃபிஷியலாக செய்கிறார்.
ஆனால் அடுத்தது ஷாலினி மேடம்னு ஒரு அம்மா, பெரியாரிஸ்ட்டு. அந்த அம்மா வந்து மனநல மருத்துவர். அவங்க போய் சேர்ந்து விஜய்க்கு நல்ல ரீதியில் மனநல சிகிச்சை சிகிச்சை கொடுப்பாங்க.
ஆலோசகரா? சரி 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 ஆலோசனை இல்லை சிகிச்சை.
ஆலோசகராக இந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது ஒரு சைக்கலாஜிக்கல் வியாதின்னாங்கல்ல, அதான் அவர் கரூரில் பண்ணார். அந்த வியாதியெல்லாம் குணப்படுத்துவாங்க. இப்படி நிறைய பேர் வந்து சேர்றாங்க, தேவைக்கால சேர்றாங்க.
ரொம்ப விரிவாக இப்போ சமகாலத்தில் நடந்துட்டு கூடிய பல உரை உரையாடல்கள் இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் சொன்னீங்க, வரலாற்று பூர்வமாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.